அனைவருக்கும் வணக்கம். நான் தேசபக்தி பாடல் பாட வந்துள்ளேன். தன்னன்ன நானின தன்னானே தன தானன்ன நானின தன்னானே தன்னன்ன நானின தன்னானே தன தானன்ன நானின தன்னானே. செந்தமிழ் நாடென்ற போதினில் இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறந்தது மூச்சினிலே. செந்தமிழ் நாடென்ற போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறந்தது மூச்சினிலே. காவேரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டந்தொருவகை பொறினை நதி மேவியாறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. காவேரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டந்தொருவகை பொறினை நதி மேவியாறு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்ற போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறந்தது மூச்சினிலே. செந்தமிழ் நாடென்ற போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காது, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறந்தது மூச்சினிலே. கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. நல்ல பலவித சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. நல்ல பலவித சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்ற போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறந்தது மூச்சினிலே. தன்ன நானின தன்னானே தன்ன தான நானின தன்னானே தன்ன நானின தன்னானே தன்ன தான நானின தன்னானே. நன்றி.